Hi hello friends, welcome to RANI'S official. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா புதினா சாதம் தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். புதினா ஒரு ஒன்றரை கட்டு நான் அலசி எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் இது வந்து தாளிப்புக்காக எடுத்து வச்சது. வேர்க்கடலையும் தாளிப்புக்கு, கடுகு உளுத்தம் பருப்பும் தாளிப்புக்கு, நல்லெண்ணெய், பூண்டு இது வந்து நம்ம வதக்குறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இந்த பூண்டு வந்து அரைக்கிறதுக்கு, பச்சை மிளகாய் தேவையான அளவு இது தாளிப்புக்கு எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு. இந்த உளுத்தம்பருப்பு வந்து நம்ம சட்னி பண்றதுக்காக எடுத்து வச்சது. இப்ப நம்ம இதெல்லாம் அரைச்சிருவோம் மிக்சியில போட்டு. வாங்க என்னென்ன செய்யலாம்னு சொல்றேன். புளி சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், புளி ஆட் பண்ணிக்கோங்க. ஐம்பது கிராம் புளி இருந்தா போதும். வாங்க என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடாகட்டும். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க இதுல. இப்போ நம்ம எடுத்து வச்ச உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம் இதுல. இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு லைட்டா பொரிஞ்சு வரட்டும். உளுத்தம்பருப்பு லைட்டா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும் நம்மளுக்கு. நான் கீரி சேர்த்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையும் இதுல ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, நம்ம உரிச்சு எடுத்து வச்ச பூண்டு, இது எல்லாத்தையுமே இதுல ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்தோடனே நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணும்போது காமிக்கிறேன். அவ்வளவுதான். இப்ப நம்ம போட்ட உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம். இதுல புதினா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். நான் கலந்துட்டு காமிக்கிறேன். புதினா நல்லா ஒண்ணு போல நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க, புதினா கருகிடாம. நான் ஃபுல்லா நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல வந்து இப்ப நம்ம பூண்டு சேர்த்திருக்கோம். ஒரு சிலருக்கு வந்து பூண்டு ஃபிளேவர் பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காதவங்க வந்து இதுல பூண்டு ஆட் பண்ணாம தேங்காய் கூட கொஞ்சம் இந்த புதினா கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே தேங்காய் கூட திருவி ஆட் பண்ணி சட்னி பண்ணிக்கலாம். ஆனா தேங்காய் ஆட் பண்ணீங்கன்னா ரெண்டு நாளைக்கு மேல அது தாங்காது. இது வந்து நீங்க ஒரு ஒரு வாரத்துக்கு மேலேயே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு நம்மளுக்கு தேவையானப்ப நம்ம புளி சாதம் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம்ல, அது மாதிரி இதையும் நம்ம சட்னி மாதிரி பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அவசரத்துக்கு டக்குன்னு சாதம் மட்டும் வடிச்சு பசங்களுக்கு கலந்து கொடுத்து அனுப்பிடலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மெத்தட்ல நீங்க செய்யுங்க. இப்ப போட்ட புதினா நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல புளி, அதை வந்து நல்லா கரைச்சி ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு நூத்தம்பது எம்எல் தண்ணி இருந்தாலே போதும். ஐம்பது புளிக்கு நூத்தம்பது நூத்தம்பது எம்எல் தண்ணி இருந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இதை நான் கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் திப்பி இல்லாம. அதே மாதிரி நீங்களும் கரைச்சி எடுத்து வச்சு இதுல ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். இந்த மிக்சிங் ஆகணும் எல்லாமே, புதினா எல்லாம் அந்த புளி தண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனோடனே நான் காமிக்கிறேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வந்துருச்சு. அவ்வளோதான். இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வைக்கணும். நான் ஆற வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச புதினா இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். சட்னி ரெடி பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள கடாய் சூடாயிடும். கடாய் சூடாகட்டும், நம்ம சட்னி போட்டு எடுத்து வந்துடலாம். இப்போ கடாய் சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம் இதில். அவ்வளோதான், எண்ணெய் சேர்த்தாச்சு. கடுகு போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச உளுத்தம் பருப்பையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்கும்னா வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இல்லை முந்திரி பிடிக்கும்னா கூட முந்திரி கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஃபுல்லாக வறுத்துருங்க. இதெல்லாம் வறுபடட்டும். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம சாப் பண்ண பூண்டு இருக்கு இதில், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். அப்போதான் டேஸ்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும் போது. நான் நல்லா வறுத்து வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள அந்த புதினாவை நான் சட்னி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது மாதிரி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம வதங்கின வெங்காயத்தோட இந்த புதினாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ சட்னி இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வெங்காயமும் இந்த புதினாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. லோ ஃப்ளேம்ல இருந்து இது நல்லா ஒன் டைம் குக் ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணோம். உப்பு நம்ம எதுலையுமே ஆட் பண்ணல. இப்பதான் முதல் முதல்ல ஆட் பண்ண போறோம். உப்பு ஆட் பண்ணிடுங்க. இதுல நான் வந்து சாதத்துல உப்பு போட்டிருப்பேன், அதனால நான் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க சாதத்துல உப்பு போடலைன்னா எவ்வளவு தேவையோ அவ்வளவு ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நான் கலந்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கு மேலே ஸ்டவ் ஆன் ஆன்ல இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா சட்னி ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிடும். அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ சாதத்தை போட்டு இதில் கலந்துட வேண்டியதுதான். நான் கலந்துட்டே காமிக்கிறேன். இந்த மாதிரி சாதம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கோங்க. நான் குக்கரில் தான் சாதம் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கட்டியாயிட்டு இருக்கு. அதை கலக்கும் போது சரியாயிடும். கலந்துட்டே இருந்தேன்னா சரியாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கலருங்க ரெண்டையுமே. நான் ஃபுல்லாக இது மாதிரி கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அருமையான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் சைட் டிஷ்ஷா வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். இதை நீங்க வந்து லஞ்ச் பாக்ஸ்ல உங்க பசங்களுக்கு கட்டி கொடுங்க. நல்லா ஃபுல்லா சாப்பிட்டு வருவாங்க. நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்டா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது இதுல வந்து நீங்க வந்து புதினா வந்து துவையலா பண்ணி நீங்க எடுத்து வைக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்க வந்து உப்பு சேர்க்காம ஃபர்ஸ்டே நம்ம சட்னி பண்ணோம் பாத்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல எடுத்து வச்சிடணும். லாஸ்ட்ல நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்குன அப்புறம் அந்த சட்னி நீங்க எடுத்து வைக்க கூடாது, கெட்டு போயிடும். நம்ம சட்னி வந்து வெறுமனையா நம்ம வதக்குன ஐட்டத்தோட சட்னி போட்டோம் பாத்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல நீங்க எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு ரைஸ் போட்டு கூட நீங்க கலந்து கொடுத்துக்கலாம் பசங்களுக்கு. எமர்ஜென்சிக்கு இது நல்லா யூஸ் ஆகும். ஒன் வீக் வரைக்கும் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இதை ஃப்ரிட்ஜ்ல. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த புதினா சாதத்தை உங்க வீட்டுல நீங்க வேற எந்த மெத்தட்ல செய்வீங்களோ அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ராணிஸ் அபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அபிஷியல். பை.